அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். புனிதமிகு ரபீஉல் அவ்வல் மாதத்தை முன்னிட்டு Rahmatu lil aalameen என்ற நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருணை இரக்கம் எப்படி இருந்தது என்பதை பற்றி சற்று நோக்கலாம் என்று நினைக்கின்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் கருணை இரக்கம் என்பது அவர்களோடு ஒட்டியிருந்த ஒரு குணாதிசயமாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சீராவை ஆரம்பம் தொட்டு இறுதி வரை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த கருணை இரக்கம் என்பது பல இடங்களில் பிரஸ்தாபிக்கின்றது. பலர் Islam த்தின் பக்கம் நெருங்குவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கருணை காரணமாக இருந்திருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கருணையை இரக்கத்தை கட்டங்கட்டமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய குழந்தைகளோடு எப்படி இரக்கமாக கருணையாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்திலே உமாமா பின் ஜைனப் என்ற அந்த குழந்தை வந்து ஏறிவிடுகின்றது. அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தையை சுமந்து கொண்டு தொழுதார்கள். சுஜூதுக்கு செல்லும் பொழுது குழந்தையை இறக்கி வைக்கின்றார்கள், தொழும் பொழுது அந்த குழந்தையை அணைத்துக் கொள்கின்றார்கள். இன்னொரு சந்தர்ப்பத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆடையிலே ஒரு குழந்தை சிறுநீர் கழித்து விடுகின்றது. அப்படி அந்த ஆடையை சுத்தம் செய்துவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தையை அணைத்துக் கொள்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, இப்படி சிறுவர்களோடு இரக்கமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்திருக்கின்றார்கள். பெண்களுடைய பக்கத்தை பார்த்தோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய குழந்தை பெண்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். தன்னுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாகனத்திலே ஏறும் பொழுது தன்னுடைய முதுகை குனித்து ஏணி போல் படி போல் செய்து அந்த மனைவியை வாகனத்திலே ஏற்றி வைத்திருக்கின்றார்கள். அதே போல சமூகத்தில் இருக்கக்கூடிய பலவீனர்கள் அவர்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தனக்கு கீழால் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களை பற்றி சொன்னார்கள், நீங்கள் சாப்பிடும் பொழுது அவர்களை உங்களோடு பக்கத்திலே வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது அவர்களுக்கும் சாப்பாட்டுடைய ஏற்பாட்டை செய்து கொள்ளுங்கள். வேலையாட்களை பற்றி சொல்லும் பொழுதோ அவருடைய வியர்வை காய முன்னால் அவருடைய கூலியை கொடுத்து விடுங்கள் என்று கருணையை பற்றி எங்களுக்கு ஏராளமான இடங்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அனாதைகளை பற்றி சொல்லும் பொழுது சொன்னார்கள், யார் அனாதைகளை கவனிக்கின்றார்களோ அவர் என்னோடு சுவர்க்கத்திலே இப்படி இருப்பார்கள் என்று இரண்டு விரலை சேர்த்து காட்டினார்கள். அந்த அளவுக்கு இந்த அனாதைகளுடைய விடயத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணையோடு நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல மிருகங்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்கமாக கருணையாக நடந்திருக்கின்றார்கள். மிருகங்களோடு மென்மையாக நடந்து கொள்ளுங்கள், மிருகங்களுடைய விடயத்திலே Allah வை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் பிரயாணம் செல்லும் பொழுது மிருகத்திலே ஏறினால் பிரயாணம் முடிந்துவிட்டால் மிருகத்திலிருந்து இறங்கிவிடுங்கள். அந்த மிருகங்களுக்கு அழகான முறையிலே சாப்பாட்டை கொடுங்கள். அந்த மிருகங்களை நீங்கள் அறுப்பதாக இருந்தால் உங்களுடைய கத்தியை சரியான முறையிலே தீட்டிக் கொள்ளுங்கள், அழகான முறையிலே அறுத்து பலியிடுங்கள் என்று அழகாக சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதே போல உயிரற்ற பொருட்களோடும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கமாக கருணையாக நடந்திருக்கின்றார்கள். மஸ்ஜிது நபவியிலே ஹுத்பா பிரசங்கம் செய்வதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியாகி வருகின்றார்கள். அன்றைய நாள் மிம்பர் மாற்றப்பட்டிருந்தது. வரும் பொழுது ஒரு அழுகை சத்தம் கேட்கின்றது. பார்க்கின்றார்கள், அந்த பழைய ஏற்கனவே பாவித்த அந்த மிம்பர் அணுகும் சத்தம் கேட்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிம்பருக்கு பக்கத்திலே சென்று அணைத்து அந்த மிம்பரை அமைதிப்படுத்துகின்றார்கள். இப்படி உயிரற்ற பொருட்களோடும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கமாக நடந்திருக்கின்றார்கள். அதே போல யுத்தத்திலே அகப்பட்ட கைதிகள், யுத்தத்திலே இருக்கக்கூடிய எதிரிகளோடும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கமாக கருணையாக நடந்திருக்கின்றார்கள். நாம் எல்லாம் தெரிந்த அறிந்த சம்பவம், சுமாமா பின் உசால் என்ற கூடிய அந்த மனிதர் கைதியாக பிடிக்கப்பட்டு மஸ்ஜித் நபவியிலே 3 நாட்கள் கட்டி வைக்கப்படுகின்றார். இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரக்கத்தை கண்டு அவர் Islam த்துக்கு நுழைகின்றார். இப்படி சிறுவர்களோடு, பெண்களோடு, அனாதைகளோடு, அதே போல் பலவீனர்களோடு, மிருகங்களோடு, உயிரற்ற பொருட்களோடு, யுத்தத்திலே உள்ள எதிரிகள், கைதிகளோடு காரூணிய நபி, இரக்கமான நபி கருணையாக நடந்திருக்கின்றார்கள். வமா இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணையை, இரக்கத்தை தமது வாழ்க்கையில் எடுத்து நடந்து காட்டியது போல இந்த உம்மத்துக்கும் வெற்றி சென்றிருக்கின்றார்கள். எனவே நாமும் எம்முடைய குழந்தைகள், பெண்கள், மிருகங்கள், உயிரற்ற பொருட்கள், அனாதைகளோடு இரக்கமாக கருணையாக நடந்து கொள்வோமாக. Allah தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.